சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
uthirattathi நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு கடினமான உருவம் போலவும் தன்னை பாவித்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் uthirattathi நட்சத்திரக்காரங்க. அவர்களுடைய தோரணை ஒரு மாதிரியாகவும் ஆனால் உள்ளன்பு வேறு விதமாகவும் இருக்கும். அவங்க பார்க்கறதற்கு ஒரு தோரணையாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய உள் அன்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி விஷயத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செயல், ஒரு தொழில், ஒரு வேலை, ஒரு விஷயம், அந்த விஷயத்தை இவங்ககிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா பரிபூர்ணமாக அதில் என்ன இருக்கோ அதை எப்படி செய்யணுமோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கணுமோ அந்த மாதிரியான விஷயத்திலே அவர்கள் செய்து கொடுப்பதிலே கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். uthirattathi நட்சத்திரக்காரங்களை நீங்கள் வேலைக்கு அமர்த்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே. ஏன்னா அவங்களுக்கு சனி பகவானினுடைய சாரமும் இருக்கும், அதே மாதிரி குரு பகவானினுடைய சாரம், நட்சத்திர ரீதியாக சனி பகவான், ராசி ரீதியாக குரு பகவான், ஆக இரண்டு பேரினுடைய சாராம்சமும் உங்களுக்கு வந்துவிடும். அதனால் uthirattathi நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா தோரணை ஒரு மாதிரியாகவும் உள்ளன்பு வேறு விதமாகவும் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அவங்களுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரிடமும் விட கொஞ்சம் தனித்து இருப்பாங்க. எல்லோர்கிட்டையும் ஒரு சௌஜன்யமாக போகக்கூடிய அமைப்பு அவங்கள்ட்ட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர்களுடைய அந்த அன்பு செய்வதில் எல்லாரிடமும் செய்வாங்க. அவங்களுடைய தோரணை பார்ப்பதற்கு மற்றவர்களுக்கு அது வேறு விதமாக தோணும். அது ஒரு பக்கம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த அமைப்பு, அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில் முதல்ல அவங்க சந்திக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அவங்க பிறந்த உடனே சனி தசையை தான் சந்திப்பார்கள். சனி தசை தான் முதல்ல அவங்களுக்கு வரும். இந்த சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு குடும்பத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம், அல்லது படிப்பு ரீதியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உத்தியோக ரீதியாகவோ கொஞ்சம் குடும்பத்திலிருந்து தள்ளி போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உருவாக்கிடும். உங்களுடைய குடும்பத்திலிருந்து இவங்களுக்கு ஒரு பூர்ணமான ஆதரவு பூர்ணமாக கிடைக்காது. ஒன்றே பணம் கிடைக்கலாம், அல்லது அவங்களுடைய அன்பிலிருந்து நேரடியாக பெறுவதற்கு தள்ளி போயிடுவாங்க, அல்லது அன்பு இருக்கலாம், பணம் ஒரு பொருளாதார இதில் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த சனி தசை முடிந்து வரக்கூடிய புதன் தசை இவங்களுக்கு ஒரு நல்ல தசை அப்படின்னு சொல்லலாம். 4க்கானதாகவும் 7க்கான தசையாகவும் அவங்களுக்கு அமையிறதுனால திருமணம் நடப்பதாக இருந்தாலும் சரிதான், வீடு, வாகனம், உல்லாசமான வாகனங்கள், ஒரு மண், மனை, மாடம், மாளிகைகள் போன்ற விஷயங்கள் அமைவதாக இருக்கலாம். எல்லாமே இவங்களுக்கு அந்த புதன் தசை தான். புதன் தசை தான் இவங்களுக்கு திருமண பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய அமோக தசை. 95% uthirattathi நட்சத்திரக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த புதன் தசையில தான் கல்யாணம் செய்வார்கள். இந்த புதன் தசை நல்ல யோக பலனை தரும். புதன் தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய கேது தசை, இந்த கேது தசை இவங்களுக்கு எதிர்பாராத பல மாற்றங்களையும், தூக்கம் சார்ந்த உடல் உபாதைகளையும், அதே மாதிரி பலவிதமான உடல் நோவுகளையும் தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் முட்டி மோதி தான் அவங்க வரணும். கேது தசையை கடக்கும் போது கொஞ்சம் நடுக்கங்கள் ஏற்படுங்க இவங்களுக்கு. அதை தாண்டி சுக்கிர தசை வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அமோக பலன் கிடைக்கும். 3 8க்கு உடையவராக இருப்பதனால் அதுடன் 11ம் சேர்ந்தால் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் ஒன்று இவங்களுக்கு இருக்கலாம், அல்லது இவர்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு, அல்லது இவருடைய தந்தையாருக்கு, தாயாருக்கு அது ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமான முறையிலே கொடுக்கும். அதன் வாயிலாக பேர் பொருளாதார வளர்ச்சியை அடைவார்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷ நிலையை அடைவார்கள். குறிப்பாக அந்த சுக்கிர தசை தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு டாப்பான தசை அப்படின்னு சொல்லலாம் uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு. அதை இவங்க பயன்படுத்திக்கணும். அதுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு திருமணம் செய்வது, அல்லது வாழ்க்கை துணைவருடன் வந்து நல்லா ஐக்கியமாக இருப்பது, குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, நல்ல ஒரு இருப்பிடத்தை உருவாக்கி கொள்வது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிடணும்னா சுக்கிர தசையில் முடிச்சிடணும். சுக்கிர தசையை தாண்டினீங்க அப்படின்னா ஒரு நிலையற்ற சூழ்நிலை உருவாகிவிடும் உங்களுக்கு. அதனால் அதுக்குள்ளே ஒரு ஸ்திரத்தன்மையான விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டீர்களே ஆனால் uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன். நீங்கள் உங்களோட நான் சொல்லக்கூடியதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்திலே எப்படி இருக்குது அப்படிங்கிறது நல்லா எடுத்து பாருங்கள். உங்களுடைய ஜாதக புக்கில் எப்போ தசாபுத்தி வருதுங்கிறதையும் ஒப்பிட்டு பாருங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக குரு பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு தட்சிணாமூர்த்தி, இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையிலே நேரடியாக அமைதியாக உட்காரணும். மௌனம் அப்படிங்கிறது தான் இறைவனை வழிபாடு செய்வதிலேயே உயரிய ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மௌனமாக அவரிடம் உட்கார்ந்து மனதிலே பிரணவாகாரம்னு சொல்லக்கூடிய இந்த ஓங்கார மந்திரத்தை மனதிலே உச்சாடனம் செய்யுங்கள். உங்களால் குறைஞ்சது 24 நிமிஷம், ஒரு நாழிகை, அதற்கு மேல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாழிகை தட்சிணாமூர்த்திக்கு நேராக உட்கார்ந்து தியான நிலை, ஆழ்நிலையான அந்த தியான நிலையை செய்து வந்தீர்களே ஆனால் அமோக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த அவங்களுடைய அந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய நெறியாக இருந்தாலும் சரிதான், ஒரு கோட்பாடை கடைபிடிப்பதாக இருந்தாலும் சரிதான், uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு நிகர் uthirattathi நட்சத்திரக்காரங்க தான். நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலையை கொண்டவர்கள், இலகிய மனம் கொண்டவர்கள், கஷ்டப்படுபவர்களுக்கு வழியே சென்று உதவி செய்யக்கூடிய உயரிய மனப்பான்பை கொண்டவர்கள், அதே மாதிரி நல்ல தாக்கத்தை உலகத்திலே நிகழ்த்தக்கூடியவர்களாக uthirattathi நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இதே மாதிரி சனிக்கிழமையிலே சனி பகவானை வழிபாடு செய்வதும் நல்ல பலனை பெற்றுத்தரும் uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு. இப்படியாக அந்த வழிபாடை அவர்கள் செய்து வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இவர்களுடைய திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏழாம் பாவத்துடன் புதன் சம்பந்தப்படுவதனால முதல்ல இவங்களுக்கு குறிப்பாகவே ஒரு இடம் அமைவது போல வந்து அதை தட்டி போய் தான் அடுத்த இடம் முடியும். பொதுவாக உத்திரட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்ட ஒரு நீதி. ஏன்னா புதன் ஏழுடன் சம்பந்தப்படுறதுனால இந்த கல்யாணத்துக்கு பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு லைஃபே சேஞ்ச் ஆகிறது கல்யாணத்துக்கு பிறகு தான் இவங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் பாவத்துடன் சம்பந்தம் படுறதுனால திருமணம், வீடு, வாகனம் அப்படிங்கிறதுலாம் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கழிச்சு வீடு வாங்குறது அப்படிலாம் இருக்காது. இதெல்லாம் பட்டு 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 நடக்கும். கல்யாணம் ஆக போனால் வீடு வாங்குவாங்க, ஒன்றா வீடு வாங்கினோடனே கல்யாணம் பண்ணிப்பாங்க, அல்லது வாகனம் வாங்குவாங்க அப்படின்னு வரிசையாக பட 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 படன்னு சுபகாரியங்கள் விறுவிறுவிறுன்னு நடக்கும். அது வரைக்கும் தள்ளி போயிட்டு இருக்கும், எல்லாமே தள்ளி போகும். ஒரு சுபகாரியம் நடந்ததுன்னா எல்லாமே வரிசையாக சுபகாரியமாகவே நடக்கும். அப்படியாக நல்ல ஒரு அமைப்பு கொண்டது uthirattathi natchathiram. இந்த uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண விஷயம் அப்படிங்கிறதுல முக்கியமாக அவங்க கவனிக்க வேண்டிய ஒன்று விஷயம் இங்கே இருக்குது. அதாவது இவங்களுடன் ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாத 6 நட்சத்திரம் இருக்குது. இந்த பொருந்தாத 6 நட்சத்திரத்தை இவங்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். திருமண துணையாக இவங்களை தவிர்ப்பது கொஞ்சம் முக்கியமாக சொல்லணும். அதாவது பூசம், அனுஷம், uthirattathi, அதே மாதிரி வந்து பரணி, பூரம், பூராடம், இந்த 6 நட்சத்திரமும் uthirattathi நட்சத்திரத்தோட பொருத்தம் இருக்காது. அதனால் இவங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக, தனித்துவமான உங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுடன் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் எப்படி இருக்குங்கிற பொருத்தத்தையும் தனியாக பார்த்துங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், குரு பகவானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் uthirattathi நட்சத்திரக்காரர்கள் அமோக பலன் பெறுவார்கள். சிவாய நமஹ.